சந்தானலட்சுமி தோள் கொடுத்தாள். அன்றிலிருந்து இன்று வரை அன்னம் சோறும் போதும் சந்தியா வளரும் போதும் சந்தானலட்சுமியின் தோள்களே அவர்களை சுமந்தன. சந்தானலட்சுமி சந்தியாவிற்கு மற்றொரு தாயானால் கோபாலனோ தந்தையானார். பிரதீப் பாசத்தையும் நட்பையும் கொட்டும் அண்ணன் ஆனான். எட்டு வயது சந்தியாவின் கரம் பிடித்த பத்து வயது பிரதீப்பின் கரம் இன்று வரை ஒரு சகோதரனாய் நண்பனாய் அவளை தொடர்ந்து வருகின்றது. சந்தியா! அன்னத்தின் களைப்பான குரல் கேட்டு நடப்புலகிற்கு திரும்பிய சந்தியா, என்னம்மா என்று வினவியபடி தாயின் அருகே விரைந்தாள். இன்னைக்கும் கடை திறக்கலையா? இன்றைக்கு திறந்துடுவோம்மா. கனகம்மாள் வந்ததும் திறந்துடலாம். கனகம் எங்கே போயிருக்கா? மார்க்கெட் போயிருக்காங்க. காய்கறி ஒன்றுமே ஸ்டாக் இல்லைம்மா. ஆடிய பாதம் வரவில்லையாம்மா? வந்துட்டாருமா. பின்னாடி பலசரக்கு வந்து இறங்கியிருக்கு, அதை சரி பார்த்துக்கிட்டு இருக்கார். என் செல்லமே, இந்த அம்மாவால் உனக்கு எவ்வளவு தொந்தரவு? என்னம்மா தொந்தரவு? உங்களுக்கு உடம்புக்கு முடியல, நான் பார்த்துக்கொள்கிறேன். நான் என்ன தனியாகவா சமாளிக்கிறேன்? கனகம் சித்தியும் ஆடிய பாதம் மாமாவும் இருக்கிறாங்கல்ல. உனக்கு ஏதோ இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னியேம்மா. அது நாளைக்கு தான்மா. இப்போ நீங்கள் கொஞ்சம் படுத்து தூங்குங்க. மாத்திரை போட்டிருக்கீங்கல்ல, தூங்கணும்மா. தூங்கவில்லையானால் ரொம்ப சிரமமாகிவிடும். தூங்குங்க. அதிகம் பேசக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல. என் தங்க அம்மா, பட்ட அம்மா இல்லை, தூங்குங்க. மகள் கொஞ்சலாய் மொழிய அன்னம் அதை ரசித்தபடி அமைதியாய் தூங்கி போனாள். அவள் முகத்தையே பார்த்து கொண்டு அருகில் அமர்ந்திருந்த சந்தியாவின் இதயம் வேதனையில் துடித்தது. டாக்டர் தூங்க மட்டுமா சொன்னார்? அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமா சந்தியா. ஓய்வு மிகவும் அவசியம். ஒரு கண்ணாடி பாத்திரத்தை கையாள்வது போல அவங்களை மிக ஜாக்கிரதையா பத்திரமாய் பார்த்துக்கணும். முக்கியமாக அவங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஓய்வு மிக அவசியம். படபடப்பு, வியர்வை, ஓடியாடி நடமாடுதல் போன்றவை ஆபத்தை விளைவிக்கும். என்ன மாதிரியான ஆபத்து தெரியுமா? உயிர் போகும் ஆபத்து. ஆறு தினங்களுக்கு முன்னர் அடுக்கலையில் வேலை செய்து கொண்டிருந்த அன்னம் நெஞ்சை பிடித்து கொண்டு சரிந்தாள். கனகம் ஆடிய பாதத்தை கடையை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு சந்தானலட்சுமிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு சந்தியா அன்னத்தை ஃபோ ஆட்டோவில் அள்ளிக்கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தாள். அவசரமாய் அன்னத்தை அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்த டாக்டர் அன்னத்திற்கு வந்திருப்பது ஹார்ட் அட்டாக் என்றார். அவள் இனி உழைக்கக்கூடாது, ஓய்வு அவசியம் என்றார். என்ன செய்வாள் சந்தியா? இதயம் வலிக்க வீட்டை விட்டு வெளியேறிய அன்னத்திற்கு நிஜமாகவே இதயத்தில் வலி வந்துவிட்டது. அவள் ஏற்ற வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் வலி வராமல் என்ன செய்யும்? அவளுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். ஆனால் எப்படி ஓய்வு கொடுப்பது? அன்னம் படிக்கும் பெண்ணை சமையலறை பக்கம் அனுமதித்தது இல்லை. அம்மா உணவகம் நடத்தும் பொறுப்பை சந்தியா ஏற்பதை அன்னம் அனுமதிக்க மாட்டாள். சரக்கு மாஸ்டரான ஆடிய பாதமும் சுற்று வேலைகள் செய்யும் கனகமும் எத்தனை நாள் துணை இருப்பார்கள்? யார் தயவையும் நாடாத அன்னத்தின் மகளல்லவா அவள்? இனி என்ன செய்ய போகிறாள்?
சந்தியா பீரோவை திறந்து மேல்தட்டில் வைத்திருந்த அந்த கவரை எடுத்தாள். மெக்னா பவர்ஸ் லிமிடெட் என்று அழகாய் அனுப்புபவர் முகவரி அச்சிடப்பட்டிருந்தது. நாளைக்கு நேர்முக தேர்வு. இந்த வேலை மட்டும் கிடைக்குமானால்? சந்தியா பெருமூச்சு விட்டு கொண்டிருந்த போது, சந்தியா எங்க இருக்க என்று வினவியபடி பிரதீப் வந்தான். வா அண்ணா, என்ன கையில் பை? சித்திக்கு பழம் வாங்கி வந்தேன், இந்தா. ஆமா, அது என்ன கையில் கவர் வச்சிருக்கிற, இங்கே கொடு என்று வாங்கி படித்த பிரதீப், மேக்னா பவர்ஸ் லிமிடெட் பெரிய கம்பெனி சந்தியா, இங்கே வேலை கிடைச்சா நீ லக்கி தான். ஆனால் கிடைக்காமல் எப்படி போகும்? டிகிரி படித்திருக்கிறாய், கம்ப்யூட்டர் கோர்ஸில் மூன்று சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறாய், செக்ரட்டரி கோர்ஸ் படித்திருக்கிறாய், தைரியமாய் இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணு, வெற்றி நிச்சயம் என்று கூறினான். உன் வாக்கு பலிக்கட்டும் அண்ணா, அம்மாவுக்கு நான் உன்னை போல இன்ஜினியரிங் படிக்க வேண்டும் என்று ஆசை. நீ தான் முடியாதுன்னு சொல்லிவிட்டாயே, அது எவ்வளவு நல்லதாக போய்விட்டது பார்த்தாயா? டிகிரி படிக்கும்போதே ஈவினிங் டயத்தில் எல்லா கோர்ஸையும் படிக்க முடிந்தது. இப்போ நான் வேலைக்கும் போக வேண்டிய கட்டாயத்தில் அது எவ்வளவு உதவுகிறது பார்த்தாயா அண்ணா? இப்போவும் சொல்கிறேன், சித்திக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் நீ வேலைக்கு போய் தான் குடும்பத்தை பார்த்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் நல்ல வேலையில் இருக்கேன், என் அப்பா அம்மா இருக்கிறார்கள். நீ என் தங்க சந்தியா, நாங்கள் உன்னை கைவிட்டு விடுவோமா? அண்ணா, அம்மா பெரியம்மா கிட்ட என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் உன்னிடமும் கேட்குறேன். எனக்கு அண்ணனாக இரு, ஒரு தோழனாக இரு. நான் சோர்ந்து போனால் தாங்கிக் கொள்ள தோள் கொடு, போதும். நான் அன்னத்தின் மகள், யாருக்கும் பாரமாக வாழ மாட்டேன். ஏய் அசடு, இதுக்கு போய் இவ்வளவு சீரியஸ் ஆவாங்களா? இப்போ என்ன, நீ உன் காலில் நிற்கணும் அவ்வளோதானே? நீ வேணும்னா பாரு, நாளைக்கு போகும் இன்டர்வியூவில் நீ நிச்சயம் சக்ஸஸ் பண்ணுவ. அண்ணா இந்தா ஸ்வீட்டுன்னு எனக்கு கொண்டு வந்து கொடுப்ப. பிரதீப்பின் மன நிம்மதிக்காக சந்தியா புன்னகைத்தாள். மனம் மட்டும் மறுநாளைய நேர்முக தேர்வில் அவள் வெற்றி பெறுவாளா என்ற எண்ணத்திலேயே உழன்றது. அத்தியாயம் ஐந்து. கண்ணுக்கு தெரியாத விலங்கு வாழ்வில் கால்களை பிணைத்திருக்க கல்லடியும் சொல்லடியும் பட்ட என் காலடி சுவடுகள் சொல்லும் ஆயிரம் ரணங்களை. குற்றாலம் தாண்டி பயணித்தது அந்த பஸ். ஜன்னல் வழியே பார்த்தான் ஆதித்தன். அடர்ந்த மரங்களும் சுழிந்தோடும் வாய்க்கால் நீரும் அவன் மனதிற்கு இதத்தை தரவில்லை. மனதுக்குள் பாரம்தான் சேர்ந்தது. அந்த கிராமத்திற்குள் நுழைந்து நின்றது பஸ். உயிரற்றவனாய் எழுந்து கைப்பட்டியை எடுத்துக்கொண்டு இறங்கினான். ஊருக்குள் நடந்தான் ஆதித்தன். அத்தனை வருடங்கள் ஆன பின்னும் மாறாமல் அப்படியே இருந்தது ஊர். அதே கோவில் திண்ணை, அதே வம்பு பேசும் பெருசுகள், அவர்கள் உருவாக்கிய அதே வம்பு மடம். கோவில் திண்ணையிலிருந்து பெருசு ஒருவர் கைகளை நெற்றியின் மேலே வைத்து உற்று நோக்கினார். பக்கத்தில் இருந்த இன்னொரு பெரியவரிடம் வினவினார். சோலையப்பா, யாருல அது? தூரத்துல வெள்ளையும் சொல்லையுமா வாரது? பக்கத்தில் இருந்த பெருசு பதில் கூறினார். அட, இது தெரியாதாலே, இது வேற யாரும் இல்லை, நம்ம மலையப்ப மவன்தான்.
மலையப்ப மவனா? என்னால கிறுக்கு பிடிச்சிருக்கால? மலையப்ப மவன்ல எவன்ல பள்ளிக்கூடம் போய் படித்தவன்? அவனுக்கு மழைக்கு கூட பள்ளிக்கூடத்தில் ஒதுங்காத பயப்புள்ளைக ஆச்சேல. அந்த சோலையப்பன் கிண்டலாய் பொருள் பொதிய சிரித்தார். அட என்னல நீ சுத்த விவரம் கெட்ட மனுஷனா இருக்கீரு? இவன் அந்த பூங்காவனம் பெத்து போட்டவன்ல? அட ஆமாம்ல, அதை மறந்துட்டேனே. இவன் அந்த பூங்காவனத்தோட மவனா? ஜாடை அப்படியே உரிச்சு வச்சா போல ஆத்தாவை போலவே இருக்கானே இந்த பயப்புள்ள. பட்டணத்தில் வேலை பார்க்குறவனா? கோவில் திண்ணையில் வம்பளந்தவர்களின் பேச்சு ஆதித்தனின் செவிகளில் அமிலத்தை ஊற்றி இறக்கியது. அவன் மனம் அக்னி ஏற்றது. உடலும் மனமும் எரிய கால்களை எட்டி நடை போட்டான். காரில் வந்திருக்கலாம், இந்த பேச்சுக்கள் காதில் விழுந்திருக்காது. ஆனால் அவன் போக போகும் வீட்டில் இருப்பவர்கள் வயிறு எரிந்துவிடும். சாபம் கொடுப்பது போல் கத்த ஆரம்பித்து விடுவார்கள். தேவையில்லாமல் யார் வாயிலும் விழுக வேண்டாம் என்று நினைத்து பஸ்ஸில் வந்தால் இங்கு வேறு மாதிரியான பேச்சுக்கள் காதில் விழுகிறது. அதுவும் எப்பேற்பட்ட பேச்சு! சென்னையில் பிரபலமான மேக்னா பவர்ஸ் லிமிடெடின் ஜிஎம் இங்கு காணப்படும் அடையாளமே வேறு ஆயிற்றே. இந்த ஒரு அடையாளத்தை துறப்பதற்காகத்தானே இவன் இந்த ஊரை விட்டு ஓடினான். மீண்டும் அதே அடையாளத்தை தேடி வர வேண்டியதாகிவிட்டதே. பேசிக்கொண்டிருந்த பெருசுகள் சட்டை செய்யாமல் விடுவிடுவென ஊருக்குள் நடந்தான். எதிர்படும் முகங்களின் வியந்த பார்வைகளையும் அறிந்த பார்வைகளையும் அலட்சியம் செய்து மேலே நடந்தான். ஊரின் மத்தியில் அந்த மாடி வீடு இருந்து தெரிந்தது. வீட்டிற்குள் நுழைந்தான். எதிர்பட்ட அந்த கரிய பெண்மணி காரி துப்பினாள். எடுபட்ட நாய்கள் எதுக்கு வந்து தொலைக்குதுக? போகிற காரியம் உருப்பட்டாப்புலதான். கண்காணாம தொலைஞ்சது அப்படியே தொலைஞ்சு போகாம திரும்பி ஏன் வந்து தொலைக்குதுக? என் உயிரை எடுக்கவா? ஏன்ல காளியப்பா, எங்களை போய் தொலைஞ்ச? ஏம்மா இந்த கத்து கத்துற? சும்மாவே உனக்கு வெங்கல தொண்டை, எட்டு வீட்டுக்கும் கேட்கும், இப்போ எட்டு ஊருக்கு கேட்குது. காளியப்பன் எங்கே போய்விட்டான்? இதோ வந்து விட்டேன், இப்போ சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட என்றபடி வந்த அந்த இளைஞன் அந்த பெண்மணியின் ஜெராக்ஸ் பதி பதிப்பாய் அவளது தோற்றத்தை நகல் எடுத்தது போல் இருந்தான். அங்கே பாருல, வாசலில் யார் வந்து நிற்கிறதுன்னு அவள் குரலை தாழ்த்தி சொல்ல வாசல் பக்கம் பார்த்தவன் ஆதித்தனை கண்டதும் முகம் மாறினான். இவன் எதற்கு வந்தான் என்ற சந்தேகம் அவன் விழிகளில் மின்ன, எங்களை வந்த என்றான் ஆதித்தனை பார்த்து. தாத்தாவை பார்க்க என்றான் ஆதித்தன் இறுகிய முகத்துடன். யாருக்கு யார் தாத்தாடா? உனக்கு அந்த கிழவன் தாத்தாவா? அவன் மேலே பேசும் முன் இங்கே என்னல சத்தம் என்று கேட்டபடி மலையப்பன் வந்தார். குட்டையான கருத்த நிறத்துடன் இருந்தவர் மனைவியை பார்த்து, என்னல வெள்ளையம்மா, என்ன இங்கே வம்பு பண்ணிக்கிட்டே இருக்கவா என்றார் எரிச்சலுடன். வெள்ளையம்மாள் என்று அழைக்கப்பட்ட அந்த கருத்தம்மாள் முகத்தை தோள்பட்டையில் இடித்து கொண்டு கூறினாள்.
உனக்கு வாக்கப்பட்டு வந்துட்டேன்ல, வம்பு வளர்க்குறது தானே என் பொழப்பா போச்சு. உன் அருமை மவன் வந்திருக்கான், எதுக்கு வந்திருக்கான், ஏன் வந்திருக்கான்னு என் மவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். உன் அருமை மகன் என்று மனைவி கூறிய ஆதித்தனை அறிமுகமற்ற பார்வை பார்த்தபடி காளியப்பனிடம், ஏன்ல கேட்டில்ல, என்ன சொன்னான் என்று வினவினார் மலையப்பன். கேட்டேன்யா, அதுக்கு என் தாத்தாவை பார்க்க வந்தேன்னு தெனாவட்டா பேசுகிறான் பயபுள்ள என்றான் காளியப்பன் ஆதித்தனை முறைத்தபடி. சொல்லிட்டான்ல, பார்த்துட்டு போகட்டும், உன் சோழி கழுதையை பார்த்துக்கிட்டு போ என்று மலையப்பன் கூற வெள்ளையம்மாள் வெகுண்டாள். அதானே பார்த்தேன், ஐயாவுக்கு பாசம் பொங்குதோ, பெத்த மகங்கிற நினப்பு வருதோ. இங்கே பாரு, இந்த வீட்டுக்குள்ள என் மவன்களை தவிர வேறொருத்தன் உன் மவன்னு சொல்லிக்கிட்டு வந்தான் உன் வேறு அறுத்துடுவேன் பார்த்துக்க. ஓடுகாலி பெத்ததுகள்லாம் உறவு முறையா இருந்து பொழைச்ச கோ கேணச்சிருக்கியா? த த சும்மா கத்திக்கிட்டு இருந்த தூக்கி போட்டு மிதிச்சிடுவேன். யாரடி உறவு கொண்டாடினா? இன்னைக்கோ நாளைக்கோன்னு நாளை எண்ணிக்கிட்டு இருக்காரடி எங்கள் ஐயன். அவர் உசுறு இந்த கேடுகட்டவ பெத்த புள்ள மேலே இருக்கு. வருஷ கணக்காக வனவாசம் போனவன் வளர்த்த பாசத்தில் அந்த வயசான மனுஷனை ஒரு எட்டு பார்த்துட்டு போகலாம்னு வந்திருப்பான். பார்த்துட்டு போகட்டுன்னு தான் சொல்கிறேன், இங்கே இருக்க வச்சு சீராட்டல. காளியப்பன் கோபத்துடன் வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டே வெளியே செல்ல வெள்ளையம்மாள் கோபமாய் உள்ளே சென்றாள். எதிரே நின்ற மூத்த மகனை ஏறிட்டு பார்த்த மலையப்பனின் விழிகளில் கடுகளவு கூட பாசமில்லை. வெறித்து பார்த்தவர் பார்வையை வேறு திசையில் திருப்பிக் கொண்டு ஒரு வார்த்தை கூட மகனிடம் பேசாமல் வெளியே சென்று விட்டார். தம்பி வாங்கையா என்று அழைத்தபடி வந்து பாசத்துடன் பெட்டியை வாங்கி கொண்டான் முனியாண்டி, தோட்ட வேலை செய்பவன். தாத்தா எப்படி இருக்காரு என்று கேட்டான் ஆதித்யன். வெளியே இருந்த மாடிப்படிகளில் ஆதித்தனின் பெட்டியை சுமந்து கொண்டு ஏறிக்கொண்டே முனியாண்டி பதில் சொன்னான். ரொம்ப தழுண்டு போயிட்டாருய்யா, நெதமும் உங்க நினப்பு தான். அம்மாவுக்கும் உங்க தம்பிமார்களுக்கும் அதுல ரொம்ப கோவங்க. அவனை தொடர்ந்து ஏறிய ஆதித்தன், டாக்டர் வந்து பார்த்தாரா என்று கேட்டான். எங்கெங்க வந்து பார்க்கறது? டவுன் ஆஸ்பத்திரிக்கு தான் கொண்டுகிட்டு போகணும். ஐயா தான் ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் வண்டி கட்ட சொல்லி கூட்டிக்கிட்டு போவார். அதுக்கு கூட அந்த மகராசி கூப்பாடு போடுவாங்க. மற்றவங்க யாரும், அதாவது மற்ற பேர பிள்ளைகள் யாரும் அக்கறை எடுத்துக்க மாட்டாங்களா? ஆதித்தனின் குரல் தழுதழுத்து ஒலித்தது. மற்ற பேர பிள்ளைகளா? யாரையா? உங்கள் தம்பிமார்களா? உங்கள் மூணு தம்பிமார்களும் எந்த விஷயம் சொன்னாலும் மூணு திசையில் நிற்பாங்க. ஆனால் உங்கள் தாத்தாவை பற்றி பேசினா மட்டும் மூணு பேரும் ஒரே மனசாக ஒரே திசையில் நிற்பாங்க. வயசானா போக வேண்டியது தானே, இதில் சாக போகிற கிழவனுக்கு மருத்துவம் என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னு தினமும் ரகலை பண்ணுறாங்க ஐயா. அவங்க சொத்து குறையுதான்.
முனியாண்டியின் பேச்சில் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான் ஆதித்தன். வயதானால் போய்விட வேண்டியதுதானா? அப்படி அவர் போய்விட்டால் ஆதித்தனுக்கு யார் இருக்கிறார்கள்? ஆதித்தனை யார் தேடுவார்கள்? நெஞ்சுக்குழியில் துக்கம் அடைத்தது. பேசிக்கொண்டே மாடியறையின் கதவை திறந்து உள்ளே போன முனியாண்டி, பெரியய்யா, யார் வந்திருக்காங்க பாருங்க என்று கூவினான். யாருல என்றபடி நரைத்த புருவங்களை மேலே உயர்த்தி விழிகளை கூர்மையாக்கி பார்த்த தணிகாச்சலம் பேரனை கண்டு கொண்டார். முகத்தில் வெளிச்சம் பரவ வார்த்தைகளில் பாசம் கலந்த பரவசத்துடன், ஆதித்தா வந்துட்டாயா ராசா என்றார். வந்துவிட்டேன் தாத்தா என்று தழுதழுத்த குரலில் கூறியவன் அவரின் தோல் சுருங்கிய வயோதிக கைகளை வாத்சல்யத்துடன் பிடித்து கொண்டு அருகே அமர்ந்தான். முதியவரின் கரம் அந்த வாலிபனின் கரத்தை அழுந்து பிடித்து கொண்டது. தாத்தாவை பார்க்க இத்தனை நாளாக ஏன் ராசா வரல? வேலை இருந்தது தாத்தா, அவன் உண்மையை மறைத்து உரைத்தான். வருஷ கணக்காவா சோழி இருக்கும்? இந்த வயசான கிழவன் உனக்கு என்ன கெடுதல் பண்ணினேன்னு கண்ணில் படாமல் போன ராசா. நீங்கள் கெடுதல் பண்ணினீங்களா? என்ன தாத்தா பேசுறீங்க? என்னை படைத்தவன் எனக்கு கெடுதல் பண்ணிவிட்டான் தாத்தா. அவன் பண்ணின ஒரே நல்ல காரியம் எனக்கு உங்கள் பேரங்கிற உறவை கொடுத்தது தான். தணிகாச்சலத்தின் தளர்ந்த கைகள் பேரனின் தலையை கோதின. ஆதுரமான குரலில், இன்னுமா மறக்கல ஆதித்தா என்று கடிந்து கொண்டார். எப்படி மறக்கும் தாத்தா? நான் சாகும் வர மறக்குமா தாத்தா? மறக்கணும்ல, மறந்துடணும். வளர்ற புள்ள நெஞ்சில் நஞ்சு சுமக்கக்கூடாதுல்ல. ஆதித்தா, என் ராசா, மறந்துடு எல்லாத்தையும். நான் சொல்றது புரியுதா? எல்லாத்தையும் மறந்துடணும் என்றார் தணிகாச்சலம் ஆணையிடும் குரலில். ஆதித்தன் மனம் உடைந்தான். தொண்டை அடைக்க கரகரத்த குரலில், முடியலையே தாத்தா, என்னோட சேர்ந்து அந்த நினைப்பும் வளருதே, நான் என்ன செய்யட்டும்? முளைக்கிற செடியா இருந்தா முளைக்கும் போதே கிள்ளி விடலாம். இது விருட்சமாக வளர்ந்து நிற்கிறதே. விருட்சமா வளர்ந்தா கோடாலி எதுக்குல இருக்கு? ஆதித்தா, என் பேராண்டி, உன் மன உறுதிதான் கோடாலி. அதை வச்சு வேண்டாத நினைப்பை வெட்டி எரிஞ்சிட்டு வாழ்க்கையில் உறுதியாக நிற்கணும்ல. ஜெயிக்கணும், நீ ஜெயிக்கணும். வைராக்கியத்தை கேடயமாக வைத்திருக்கிறேன் தாத்தா. என்னை அழிக்கும் நினைவுகளோடு போராடி கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் என்னால் ஒரு அளவுக்கு மேல் போராட முடியவில்லை தாத்தா. ஏன் படைத்தான் தாத்தா இந்த இறைவன்? என்னை ஏன் படைத்தான்? இப்படி ஒரு பிறவியை ஏன் கொடுத்தான்? ஆதித்தன் வெடித்து சிதற தணிகாச்சலம் தட்டு தடுமாறி எழுந்து அமர்ந்து கொண்டார். பேரனை ஆதரவாய் அணைத்தவர், கடவுளை நிந்திக்காதல, ஏன் படைத்தான் நான் கேட்குற? இந்த தாத்தாவுக்கு நீ பேரனாகணும்னு படைச்சான்ல என்றார். ஆதித்தனின் குமுறும் மனம் இந்த சொற்களை கேட்டதும் கொதித்து பொங்கி வந்த பாலில் நீர் தெளித்தாற் போல் அடங்கி போனது. அவரது காலடியில் சரிந்து அமர்ந்தவன் தனக்குள் கேட்டுக்கொண்டான், நெஞ்சோடு நஞ்சை சேர்த்து படைத்த இறைவனை நிந்திப்பதா? இல்லை, அந்த நஞ்சிலும் தேன் துளியாய் தித்திக்கும் இந்த வயோதிகரின் பாசத்தை அளித்தானே, அதற்காக அவனை சிந்திப்பதா? இந்த முதியவரின் மடி கிடைக்காமல் இருந்தால் மொட்டிலேயே அவன் வாழ்வு கருகி போயிருக்குமே. அன்று போல இன்றும் அவரின் மடியினில் தலை சாய்த்தான் ஆதித்தன். பேரனின் தலையை பாசத்துடன் தடவிய அந்த சுதந்திர போராட்ட தியாகியின் தியாகியின் உள்ளம் வேதனைப்பட்டது. வெள்ளைக்காரனை எதிர்த்து அவர் போராடிய போராட்டமெல்லாம் போராட்டமே இல்லை. இந்த பேரப்பிள்ளைக்காக அவர் போராடியதுதான் பெரிய போராட்டம். அத்தியாயம் ஆறு. மனசாளரம் திறந்தேன் காற்றினை வேண்டி, தூசும் மணலும் புயலாய் வரவே சாளரம் அடைத்தேன், இனி திறப்பதாக இல்லை. தியாகி தணிகாச்சலம் சுதந்திரம் வாங்க போராடிய லட்சக்கணக்கான தியாகிகளில் ஒருவர். இந்திய நாட்டின் கடைசி குடிமகன் வரை என்று முழு உடை அணிகிறார்களோ அன்று வரை அரையாடைதான் உடுத்துவேன் என்று அரையில் ஒரு துணியும் கழுத்தில் ஒரு துணியுமாக தடியை ஏந்தி நடை பயின்றாரே மகாத்மா காந்தி. அந்த மகானை பின்பற்றி சுதந்திர தீயில் குதித்து விடுதலை முத்தெடுத்தவர். சுதந்திரம் வாங்கியவுடன் நடுவயதை தாண்டிய நிலையில் இல்லற வாழ்க்கையில் மனதை திருப்பினார். அதற்காகவே காத்திருந்தது போல் மலையப்பனை பெற்று கையில் கொடுத்துவிட்டு மறைந்துவிட்டாள் அவரது மனைவி வள்ளிநாயகி. மலையப்பனை வளர்த்து ஆளாக்கிய போது அவருக்கு மருமகள் தேடும் வேலையை வைக்காமல் தானாய் மனைவியை தேடிக்கொண்டான் மகன். யார்ல இது? இந்த இடக்கு தானே வேணாங்கிறது. மாலையும் கழுத்துமா நிற்கிறோம், யாருன்னு கேட்குறீரே? என் பொஞ்சாதி பூங்காவனம் யா. பொஞ்சாதியா? திகைத்து போய் கேட்டார் தணிகாச்சலம். அந்த பெண்ணின் கழுத்திலிருந்து புது மஞ்சள் கயிறு இப்போதுதான் கண்ணில் பட்டது. மனதில் திகில் பரவியது. காடு கரை நன்செய் புன்செய் என்று தோட்டம் துறவுகளுடன் வாழும் ஊர் பெரிய மனிதர் அவர். தணிகாச்சலம் சாதி மத வித்தியாசம் பார்ப்பவர் அல்ல. ஆனால் மகனை திருமணம் புரிந்து கொண்டு வந்திருந்த அந்த பெண்ணின் அடித்து போடும் அழகு அவரை அச்சுறுத்தியது. கருப்பாய் குள்ளமாய் அழகில்லாமல் இருக்கும் மகனிடம் செல்வத்தை தவிர வேறு எதையும் அவள் நாடி வந்திருக்க மாட்டாள் என்று தெல்ல தெளிவாக தெரிந்தது. பணத்தின் மேலுள்ள ஆசையாலேயே மகனை அவள் மணந்திருக்கிறாள் என்பதை அவர் அறிந்து கொள்ளும் வகையில் மருமகளாய் அந்த வீட்டில் காலடி வைத்த மறுநாளே வீட்டின் பண பொறுப்புகளை அவள் கேட்டாள். பூங்காவனத்தின் ஆசைப்படி அனைத்தையும் அவள் பொறுப்பிலேயே ஒப்படைத்தார் தணிகாச்சலம். எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், என் மகனோடு வாழ்ந்தால் போதும், இதுதான் அவரது வேண்டுகோளாக இருந்தது. அவரது ஆசைப்படி மறுவருடமே ஆதித்தனை பெற்று கொடுத்து அவரை ஆனந்தத்தில் மூழ்கடித்தவள் அவனுக்கு இரண்டு வயது நடக்கும்போது தணிகாச்சலம் பயந்ததை நடத்தியே காட்டிவிட்டாள்.
இரவோடு இரவாக அவர்களின் ஊருக்கு வெளியே தொழிற்சாலை கட்ட வந்த வட மாநிலக்காரன் ஒருவனோடு ஊரை விட்டு சென்று விட்டாள் அவள். இடிந்து போன தணிகாச்சலத்தின் குடும்பத்தை சுற்றி கொண்டது சுற்றம். மலையென குவிந்திருக்கும் செல்வத்தின் சொந்தக்காரரான மலையப்பனுக்கு உடனே பெண் கொடுத்தது உறவினர் குடும்பம். மலையப்பனைப் போலவே கரிய நிறமாய் குள்ளமாய் சாதாரண தோற்றத்துடன் இருந்த வெள்ளையம்மாள் அவனின் இரண்டாவது மனைவியானாள். அடுத்தடுத்து மூன்று பிள்ளைகளை அவனைப் போலவே கரிய நிறத்தில் பெற்றுக் கொடுக்க ஆதித்தன் அனாதையானான். அனைவரும் உதறிய அவனது பிஞ்சு கரங்களை தணிகாச்சலத்தின் வயோதிக கரங்கள் ஆதரவுடன் இறுக்கி பிடித்து கொண்டன. சோர்ந்து மூலையில் கிடந்தவனை நிமிர்ந்து எழ வைத்தார். ஊரே ஓடிப்போனவளின் மகன் என்று புறக்கணித்த சிறுவனை அவர் நெஞ்சில் உரமேற்றி வளர்த்தார். பூங்காவனத்தின் ஜாடையாய், அன்னையின் பிரதிபிம்பமாய், அழகின் மொத்த உருவமாய் திகழ்ந்தவனை பார்க்கும் போதெல்லாம் மலையப்பனின் ஆண்மை தவித்தது. அடியும் உதையுமாய் சிறு பிள்ளை என்று பாராமல் பெற்ற மகனை சித்திரவதை செய்தான். பெற்றவனின் கைகளில் புண்ணாகும் பேரனை பள்ளி விடுதியில் சேர்த்து படிக்க வைத்தார் தணிகாச்சலம். ஓடி போனவ பிள்ளைக்கு கொட்டி கொடுக்கத்தான் நாங்கள் சம்பாதிக்கிறோமா? தட்டுக்கெட்டவ பெத்த பிள்ளைக்கு பட்டணத்தில் படிப்பதுக்கு இருக்கிற பணத்தை அள்ளி இறைக்கவா நான் மறுதாரமாக வாக்கப்பட்டு வந்தேன்? வெள்ளையம்மாள் ஆதித்தனின் படிப்பு செலவுக்கு பணம் அனுப்ப தடை விதித்தாள். அவள் பெற்ற பிள்ளைகள் கல்வியை மறக்க ஆதித்தன் கல்வியே உயிராக போனதன் ஆங்காரம் வீட்டில் வெடிக்க வீடு ரணகலமானது. மலையப்பன் வெள்ளையம்மாள் கையில் வீட்டு பொறுப்பை கொடுத்து விட்டான். வேண்டாம் என்று மறுத்த தியாகி பென்ஷனை மீண்டும் நடையாய் நடந்து பெற்றுக்கொண்டார் அந்த முதியவர். அந்த முதிய தியாகியின் பென்ஷனில் படித்து வளர்ந்தவன்தான் ஆதித்தன். இந்த இளம் வயதில் ஒரு பெரிய கம்பெனியின் ஜெனரல் மேனேஜர் என்ற பொறுப்பில் இருப்பவன். தணிகாச்சலத்தின் கரங்களை கண்ணில் ஒற்றிக்கொண்டான் ஆதித்தன். அந்த கரங்களில் ஈரம் படுவதை உணர்ந்த தணிகாச்சலம், ஆதித்தா, நான் ஒன்று சொன்னா கோபிப்பியால என்று கேட்டார். சொல்லுங்க தாத்தா. இந்த அழுகிற சோழியை விட்டுப்புடணும் ஆம்புட்டுத்தேன். சரி தாத்தா என்று கேவியபடி கூறியவன் அவர் மடியில் முகம் புதைத்து வாய் விட்டு அழுதான். அக்னி என்று அலுவலகத்தில் பேசப்படும் அந்த மானிடன் அலுவலகத்தில் உள்ளவர்கள் நினைப்பது போல் சாபம் கொடுக்கும் துர்வாசன் அல்ல. அவனே ஒரு சாபம் வாங்கிய சபிக்கப்பட்ட மானிடன். அவனின் கொதிப்பையும் தவிப்பையும் யாரால் உணர முடியும்? அவனுக்கு தந்தை உண்டு, ஆனால் அவனுக்கு தந்தையாக அவர் இருக்கவில்லை. அவனுக்கு தாய் உண்டு, ஆனால் அவள் அவனுக்கு தாயாக இருக்கவில்லை. அவள் வேறு வேறு திசையில் வேறு வேறு உறவில், இவன் மட்டும் தனியே ஒரு முதியவரின் துணையோடு.
அவருக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் நினைத்து பார்க்கவே அவன் நெஞ்சம் நடுங்கியது. தாத்தா என்றான் அவன் இறைஞ்சும் குரலில். என்னலே என்றது முதியவரின் குரல் பாசத்துடன். என்னோடுக்கு என்னோடு சென்னைக்கு வந்து விடுங்கள் தாத்தா. நான் உங்களுக்கு ராஜ வைத்தியம் பார்ப்பேன் தாத்தா. என் கண்ணுக்குள் வைத்து காப்பாற்றுவேன் தாத்தா. எனக்காக என் கூட வந்துடுங்க தாத்தா. இது நான் பிறந்து வளர்ந்த ஊரில், இந்த பனையூர் கிராமந்தான் என்னோட பேர் இருக்கும் இடம்ல. எல்லாரும் வெளியூருக்கு பழக்க போயிட்டு சாகர காலத்தில் பிறந்த மண்ணை தேடி வருவாங்க. நான் பொழைக்கிறதெல்லாம் என் பிறந்த மண்ணில் பொழைச்சிட்டு சாக போகிற காலத்தில் வெளியூர் போகணுமா சொல்லுல? என் கட்டை சாகிறது என் பிறந்த மண்ணாக இருக்கணும்ல. இங்கே செத்தாதான் என் கட்டை வேகும் ராசா. என் சிங்கமே, நீ அஞ்சாதல. இந்த கிழவன் இப்போ போக மாட்டான். இன்னும் கொஞ்ச காலம் இந்த மண்ணில் உயிரோடு இருப்பான். நீ கலங்காம போயிட்டு வராசா. தாத்தா, நான் எப்படி அங்கே நிம்மதியாக இருப்பேன்? இங்கே நிர்கதியாக நீங்கள் இருக்கும்போது எனக்கு எங்கே தா எங்கே தாத்தா நிம்மதி வரும்? இருக்கணும்ல, நீ நிம்மதியாக இருக்கணும்ல, அதுதான் முக்கியம். அதுக்காக தான் இந்த கிழவன் அந்த பாடுபட்டான். புரியுதா? சொல்லுல, நிம்மதியாக இருப்பியா? பதில் சொல்லாமல் மௌனித்தான் அவன். நிம்மதியா? அவனது இறுதி வரையில் அவனை நெருங்காத சொல் அல்லவா அது? ஐயா என்று வாசலில் குரல் கேட்டது. இருவரும் திரும்பி பார்த்தார்கள். மலையப்பன் நின்றிருந்தார். அவன் கையில் உணவு பாத்திரம் தட்டு வைத்து மூடப்பட்டு இருந்தது. உள்ளே வந்தவர் தணிகாச்சலம் எழுந்து அமர்ந்திருந்ததை பார்த்து வியப்புடன், ஐயா, இது என்ன அதிசயமா இருக்கு, எழுந்து உட்கார்ந்திருக்கீரு என்று வினவியபடி அவரின் அருகே இருந்த மேஜையில் பாத்திரத்தை வைத்தார். மலையப்பா, வந்திருக்கிறது யாருன்னு பாத்தியால? எல்லாம் கீழேயே பார்த்தாச்சு, அதுக்கு என்ன இப்போ? என்னல இப்படி பேசுற? வந்திருக்கிறது உன் மகன்ல. நீர் சாப்பிடும், மேஜை மேல் வச்சிருக்கிறேன். ஏன்ல உன் மகனுக்கு சாப்பாடு கொண்டு வரலையா? எல்லாம் சேர்த்து தான் வச்சிருக்கு, பாத்திரத்தை பாரும் என்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் போது கீழே இருந்து வெள்ளையம்மாளின் சத்தம் கேட்டது. ஆக்கி வச்ச சோத்தையெல்லாம் அமுக்கி எடுத்துட்டு போயிட்டா இருக்கிறவங்க எதை திங்கிறது? மண்ணையா? வாரவன் போறவனுக்கு வக்கனையா சோறு போட இது என்ன அன்ன சத்திரமா? மலையப்பன் பதில் பேசாமல் கீழே சென்றுவிட சற்று நேரம் கீழே பாத்திரங்கள் பறந்தன. பல குரல்களின் கலவையொலி கேட்டது. முகம் இறுகி போன ஆதித்தன் உணவை பரிமாறி தாத்தாவுக்கு ஊட்டலானான். நீ முதலில் சாப்பிடல, பெரியவரின் குரல் இறைஞ்ச. நீங்க சாப்பிடுவதை பார்த்ததுமே வயிறு நிறைந்து விட்டது தாத்தா என்றவன் மாலை வரை அங்கே இருந்தான். மாலையில் பெரியவரிடம் விடைபெற்று கிளம்பினான். அந்த நிமிடம் வரை அந்த வீட்டிலிருந்து ஒரு வாய் தண்ணீர் கூட அவன் குடிக்கவில்லை. அவனை வற்புறுத்தி அருந்த வைப்பவரோ படுக்கையில் கிடந்தார். ஆதித்தன் எவ்வளவு மன்றாடியும் சென்னை வர மறுத்துவிட்டார் அவர்.
தனியே கிளம்பியவன் வாசலை தாண்டும் முன் வீட்டுக் கதவு அடைப்படும் சத்தம் கேட்டது. திரும்பி பார்க்காமல் அந்த ஊரை விட்டு வெளியேறியவன் முகத்தில் இறுக்கம் தெரிந்தது. பஸ் பனையூர் கிராம எல்லையை தாண்டியவுடன் அவனது சுவாசம் சீராக அவனது முகத்தில் பழைய அக்னி பார்வை மீண்டது. அத்தியாயம் ஏழு. நதியோர நாணல்களின் நடுக்கமே உலகை கவர்கிறது. வளையாத தென்னை மரத்தை வையகம் வரவேற்பதில்லை. ரௌத்ரம் பழக சொன்னார் பாரதி. மௌனத்தை பழகி கொண்டது உலகம். எது பாதுகாப்போ அதுதானே அதற்கு விருப்பு. பஸ்ஸிலிருந்து இறங்கிய சந்தியா கை கடிகாரத்தை பார்த்தாள். மணி ஒன்பது ஐம்பத்தைந்து. பத்து மணிக்கு நேர்முக தேர்வு ஆரம்பமாகிவிடும். ஓட்டமும் நடையுமாய் விரைந்த சந்தியா மெக்னா பவர் லிமிடெடின் அலுவலகத்தை ஐந்தே நிமிடத்தில் தொட்டுவிட்டாள். பதற்றத்துடன் கை கடிகாரத்தை பார்த்தபடி உள்ளே நுழைந்தவள் காரை திறந்து இறங்கிக் கொண்டிருந்த ஆதித்தன் மீது மோதிவிட்டாள். சுதாரித்த விலகியவள் அவன் முகம் பார்க்காமல் I'm sorry என்றபடி நடக்க முயன்றவளை வேண்டுமென்றே இடிக்கிறது, அப்புறம் சாரி சொல்றது, இதுவே இவர்களுக்கு வேலையாகிவிட்டது என்று அலட்சிய குரல் நிறுத்தியது. நின்ற சந்தியா ஆதித்தனை ஏற இறங்க பார்த்தாள். அவளது பார்வையில் அவனது கண்களில் அலட்சியத்தோடு ஏளனமும் சேர, இது வேறா என்றான் எகத்தாளமாக. எது சார் என்றாள் சந்தியா அவனைப் போன்றே எகத்தாள குரலில். இந்த பார்வை என்றான் எரிச்சலாக. ஏன், என் பார்வைக்கென்ன? உன் பார்வைக்கு ஒன்றுமில்லை என்றுதான் சொல்கிறேன். முன்பின் தெரியாத ஆணின் மேல் மோதியதோடு மட்டுமில்லாமல் இப்படி விழுங்குவது போல் நாணமின்றி பார்க்கிறாயே, அந்த பார்வைக்கு அச்சம் மடம் நாணம் இல்லை என்றுதான் சொல்லுகிறேன் என்றான் அவன் கோபமாக. சந்தியா அவனை விட கொதித்து போயிருந்தாள். என்ன தைரியம் இருந்தால் அவளிடம் இவன் இவ்வாறெல்லாம் கூறுவான்? சந்தியாவை யார் என்று நினைத்து விட்டான்? கோபத்தில் அவளது முகம் சிவக்க, ஆமாம் ஆமாம், நீங்கள் பெரிய ஆணழகன் பாருங்கள். உங்களை பார்க்கணும்னு தான் காலங்காத்தாலே எழுந்து அவதி அவதியாய் கிளம்பி ஓட்டமும் நடையுமாய் இங்கே வந்திருக்கிறேன். நினைப்பை பார். போய் கண்ணாடியில் உங்கள் அழகு முகத்தை பார்த்து கொள்ளுங்கள். கடு கடுவென கடுவன் பூனை மாதிரி இருக்கும் இந்த மூஞ்சியை போய் சைட் அடிக்க எனக்கு என்ன தலையெழுத்தா? அதுக்கு வேற ஆளை பாருங்க. அச்சம் மடம் நாணம் எல்லாம் என் பார்வைக்கு நிறையவே இருக்கிறது. உங்களை நேருக்கு நேராய் பார்த்தது உங்கள் அழகை பார்க்க இல்லை. இப்படியும் ஒரு மனிதர் இருக்க இருக்க முடியுமாங்கிற ஆச்சரியத்தில் பார்த்தேன். அச்சம் மடம் நாணமாமே. முதலில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை பண்பாடு இருக்கிறதா என்று பொரிந்து தள்ளியவள் உள்ளே விரைய எத்தனித்தாள். மீண்டும் அவளை தடுத்து நிறுத்தியது ஆதித்தனின் குரல். என்ன ஒரு ஆணவம்! ஒரு பெண்ணிற்கு இத்தனை திமிரா? சண்டை கோழியாய் சிலிர்த்து நிமிர்ந்தாள் சந்தியா. ஏன், பெண்கள் உப்பு போட்டுதானே சாப்பிடுகிறோம்? ரோஷமும் கோபமும் எல்லோருக்கும் பொதுதானே என்று எகிரினாள்.
வார்த்தைக்கு வார்த்தை பதில் கூறியவளை பார்த்து எரிச்சல் அடைந்தவன் இவள் யார் என்ற யோசனையுடன் அவளை ஏற இறங்க பார்த்து வைக்க, இப்போது எகத்தாளமாய் நகைத்து அது சரி என்று அவனது ஸ்டைலில் வார்த்தைகளை உச்சரித்தது சந்தியா. அவளது கேலியை புரிந்து கொண்டவன் செய்வதறியாது அவளை முறைத்தவாறு உள்ளே விரைந்து விட்டான். அவன் சென்ற வேகத்தை பார்த்து தோலை குலுக்கிக் கொண்டாள் சந்தியா. அவனுடன் சண்டை போட்டு கொண்டிருந்தவள் வந்த வேலையை மறந்துவிட்டது நினைவுக்கு வர மானசீகமாய் தன் தலையில் தானே குட்டு வைத்து கொண்டு உள்ளே அவசரமாய் ஓடினாள். வரவேற்பு பகுதியில் விசாரித்தால் இன்டர்வியூ இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்றார்கள். நிம்மதி பெருமூச்சுடன் உள்ளே சென்று அமர்ந்தாள். இன்டர்வியூவுக்கு வந்திருந்தவர்களை பார்வையால் எடை போட்டாள். எல்லோருமே முகத்தில் அறிவு கலையோடும் கையில் கனத்த ஃபைலோடும் பார்வைக்கு பளிச்சென்றும் இருந்தார்கள். இவர்களின் மத்தியில் போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா என்ற கவலை வந்தது. கடவுளே, நான் செலக்ட் ஆகிவிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மனதின் பயத்தை மறைக்க அருகில் இருந்த பெண்ணிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தாள். இன்டர்வியூ ஆரம்பித்தது. அவள் முறை வந்தது. ஆஃபீஸ் பியூன் வந்து, சந்தியா யாருங்க, உள்ளே போங்க என்று கூற அவள் மனதில் உள்ள பதட்டத்தை மறைத்து கொண்டு எழுந்து சென்று இன்டர்வியூ நடந்த அறையின் கதவை ஒரு விரலால் நாசுக்காய் தட்டி, May I come in sir என்று பவ்யமாய் வினவினாள். எஸ் கமின் என்ற வார்த்தையை தொடர்ந்து உள்ளே நுழைந்தவளுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏனென்றால் அந்த அறையில் இன்டர்வியூ நடத்த அமர்ந்திருந்த மூவரில் ஒருவன் ஆதித்தன். அவளை அந்த இடத்தில் எதிர்பாராத ஆதித்தனின் புருவங்கள் மேலேறின. ஓஹோ, நீ இன்டர்வியூக்கு வந்தவளா என்று ஏளனத்துடன் அவன் உதடுகள் வளைந்தன. வா வா, இன்றைக்கு சரியான மண்டகப்படி உனக்கு நடத்துகிறேன், சரியான பாடம் கற்பிக்கிறேன் என்று மனதிற்குள் கருவிக்கொண்டவன் சுவாரஸ்யமாய் அவளின் முகபாவனைகளையும் செயல்பாடுகளையும் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான்.